എനിക്ക് മന്ത്രിയൊന്നും ആവണ്ട, എനിക്കെൻ്റെ സിനിമ തുടരണം. ഒരു മന്ത്രിയായാൽ അതൊക്കെ വലിയ ബുദ്ധിമുട്ടാണ്. എനിക്ക് സിനിമാ അഭിനയം തുടരണം, ഒരുപാട് സമ്പാദിക്കണം, എൻ്റെ കുഞ്ഞുങ്ങളെവിടെയും എത്തിയിട്ടില്ല. ഒപ്പം എൻ്റെ ആ വരുമാനത്തിൽ വിശ്വസിക്കുന്ന കുറച്ച് ആൾക്കാരുണ്ട്.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஒரு பக்கா பிளானுடன் சுரேஷ் கோபியை பாஜக அமைச்சராக்கிய நிலையில் எனக்கு வருமானமே குறைந்துவிட்டது என புலம்பி அந்த பதவியே வேண்டாம் என்ற நிலைக்கு வந்துள்ளார் சுரேஷ் கோபி. ஆனால் அமைச்சரான உடனேயே அவர் அதிருப்தியை வெளிப்படுத்தியதாகவும் பாஜக தான் சமாதானம் செய்து இத்தனை நாட்களாக பதவியில் உட்கார வைத்திருந்ததாகவும் சொல்கின்றனர். பிரபல மலையாள நடிகர் சுரேஷ் கோபி இருநூற்று நாற்பதுக்கும் அதிகமான படங்களில் நடித்துள்ளார். அவரது படங்கள் பெரும்பாலும் பாக்ஸ் ஆபீஸ் ஹிட் கொடுத்தன. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பாஜகவில் சேர்ந்து அரசியல் பயணத்தை தொடங்கிய பிறகு இரண்டு முறை தேர்தல்களில் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். இந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் கேரளாவின் திருச்சூர் தொகுதியில் வெற்றி பெற்று எம்பி ஆனார். இதன் மூலம் கேரளாவில் பாஜகவின் முதல் எம்பி என்ற பெருமையை பெற்றார் சுரேஷ் கோபி. அதனால் அவரிடம் பெட்ரோலியத்துறை இணையமைச்சர் பொறுப்பை ஒப்படைத்தது பாஜக. இதன் மூலம் கேரளாவை மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தென் மாநிலங்களையும் கவர் செய்யும் வகையில் பாஜக இந்த முடிவை எடுத்ததாக பேச்சு அடிபட்டது. சுரேஷ் கோபியை அமைச்சராக்கியதன் மூலம் ஆபரேஷன் சவுத்தை கையில் எடுத்தது பாஜக. இந்த நிலையில் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய விரும்புவதாக சொல்லி பாஜகவுக்கு ஷாக் கொடுத்துள்ளார் சுரேஷ் கோபி. விழா ஒன்றில் பேசிய அவர், நான் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய தயாராக இருக்கிறேன். நான் சினிமாவில் நடிப்பதை தொடர வேண்டும் என நினைக்கிறேன். நிறைய சம்பாதிக்க வேண்டும். நான் மத்திய அமைச்சரான பிறகு எனது வருமானம் முற்றிலும் நின்றுவிட்டது. எனவே நான் சினிமாவில் நடிக்கவே விரும்புகிறேன். எனக்கு பதிலாக புதிதாக ராஜ்யசபா எம்பியாக ஆக்கப்பட்டுள்ள சதானந்தனை மத்திய அமைச்சராக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
ഞാൻ ഇലക്ഷൻ്റെ തലേ ദിവസം ഇതേ പത്രക്കാരുടെ മുമ്പിലിരുന്ന് സംസാരിച്ചപ്പോൾ ഞാൻ പറഞ്ഞു, എനിക്ക് മന്ത്രിയൊന്നും ആവണ്ട, എനിക്കെൻ്റെ സിനിമ തുടരണം. ഒരു മന്ത്രിയായാൽ അതൊക്കെ വലിയ ബുദ്ധിമുട്ടാണ്. എനിക്ക് സിനിമാ അഭിനയം തുടരണം, ഒരുപാട് സമ്പാദിക്കണം, എൻ്റെ കുഞ്ഞുങ്ങളെവിടെയും എത്തിയിട്ടില്ല. ഒപ്പം എൻ്റെ ആ വരുമാനത്തിൽ വിശ്വസിക്കുന്ന കുറച്ച് ആൾക്കാരുണ്ട്. അതിൽ കുറച്ച് പേരെയെങ്കിലും സഹായിക്കണമെങ്കിൽ പണവരുമാനം എന്ന് പറയുന്നത് നിലച്ചു പോകാൻ പാടില്ല. ഇപ്പോൾ നല്ല തോതിൽ നിലച്ചിട്ടുണ്ട്. ഞാനൊക്കെ ആഗ്രഹിക്കുന്നുണ്ട്. സത്യം പറഞ്ഞാൽ ഞാൻ ഈ പാർട്ടിയിലെ ഏറ്റവും ഇളയ അംഗമാണ്.
சுரேஷ் கோபி அமைச்சர் பதவியை ஏற்ற சில மணி நேரங்களிலேயே இதே மாதிரியான ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எனக்கு எம்பியாக பணியாற்றதான் ஆசை, அமைச்சர் பதவி வேண்டாம் என்பதுதான் எனது நிலைப்பாடு. எனக்கு இதில் உடன்பாடு இல்லை என தலைமையிடம் சொன்னேன். நான் விரைவில் பதவி விலகிவிடுவேன் என நினைக்கிறேன். திருச்சூர் மக்களுக்கு என்னை பற்றி தெரியும். நான் எம்பியாக சிறப்பாக பணியாற்றுவேன் என சொல்லியிருந்தார். அதன் பிறகு பாஜக தலைமை சுரேஷ் கோபியை சரிக்கட்டி பதவியில் வைத்திருந்ததாக சொல்கின்றனர். சமீபத்தில் சுரேஷ் கோபி நடிப்பில் வெளியான Janaki versus state of Kerala திரைப்படம் எதிர்பார்த்த வசூலை தரவில்லை. அதனால் சுரேஷ் கோபி தனது சினிமா எதிர்காலத்தையும் கவனத்தில் வைத்து இந்த முடிவை எடுத்துள்ளதாக தெரிகிறது.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.